கற்பனையில் இருந்தவன் கண்ணெதிரே தோன்றவும் சொற்பனமா என்று எண்ணியது மனம். கனவில் வந்தவனை நிஜத்தில் கண்டதும் நிஜமா என்று கிள்ளியது இதயம். காதில் கேட்ட கவிதைகள், காதல் தந்த அவன் புன்னகைகள், நிலையானவன் என்று நீடித்து காட்டிய அவன் கோபங்கள் அனைத்தும் எனக்கானது என்று அவன் கண்முன்னே நிற்கிறேன். மௌனமாய் கடந்த வருடங்கள், மரணித்து எழுந்த விடியல்கள், தனிமையில் தள்ளாடிய பொழுதுகள் அனைத்தும் அவனை கண்டதும் கலைந்து போனது. ஒருத்தனுக்காக வாழ்ந்தேன், அந்த ஒருத்தனுக்காகவே வாழவும் போகிறேன். தனிமையில் சுமந்த அத்தனை சுமைகளையும் ஒவ்வொன்றாய் அவனிடம் சொல்லி அழப்போகிறேன். அவனுடைய வாழ்க்கையை எனது வாழ்க்கையாய் ஏற்றுக்கொள்ளப் போகிறேன். இழந்து போன தாய் தந்தையை அவன் உருவத்தில் காணப்போகிறேன். இந்த தனிமையானவளை அணைத்தெடுத்து உன் தாய் தந்தை நானென்று கூறிடுவானா?